ஏய் பேசாத.
இந்த இனிய காலை பொழுதிலே இந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து இங்கு வீற்றிருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் இந்த ஊர் பஞ்சாயத்தினுடைய தலைவர் திரு கண்ணன் அவர்களே, நம்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்து இங்கே வீற்றிருக்கக்கூடிய எஸ்எம்சி தலைவி திருமதி கற்பக செல்வி மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்களே, பாசமிகு ஆசிரியர்களே, ஆசிரியைகளே, அலுவலக நண்பர்களே, அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பேசலாமா? நான் ஜென்ரலாக பேசினாலே கேட்குறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், பேசுறதுக்கு ப்ரிப்பரேஷன் வேணும், கேட்குறதுக்கு பொறுமை வேணும். இன்றைக்குள்ள மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் என்ன சார் பேசுகிறது, நாங்கள் என்ன சார் கேட்குறது, நானே என் பேச்சை முடிவு பண்ணிட்டேன்னா, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா நானே என் பேச்சை கேட்க மாட்டேன். நீங்கள் பேசுகிறது எப்படி கேட்குன்னா கண்டிப்பாக கேட்டே ஆகணும். ஏன் கேட்க சொல்கிறேன்னா, கேள்வி நான் பேசி முடிச்சு உலக விஷயங்கள் முதல் உள்ளூர் விஷயம் வரைக்கும் நான் ஒரு 10 நிமிஷத்தில் பேச போகிறேன். பேசி முடிச்சுட்டு சில கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்களோ அவங்களுக்கு சில என்னால் சும்மா வரும்போது ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது என்ன ப்ரைஸ் கேட்டால், உலகத்திலேயே வலிமையான ஆயுதம் எதுப்பா? நான் கரெக்டாக சொல்கிறேன். இது உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு வலிமையான ஆயுதம் பேனா. Pen is mightier than sword என்று சொல்லியிருக்கிறார்கள். ஓகே, நீங்கள் டாப் டு பாட்டம் கவனிக்கணும். கடைசியாக 3 கேள்வி கேட்பேன், ஓகேவா? ஓகே, ஜஸ்ட் ஒரு ப்ரீஃபாக பேசுகிறேன். ஆக்சுவலாக இந்த ரிபப்ளிக்னா அதுக்குடைய அர்த்தம் நமக்கு தெரியாது. ஒரு மனித சமுதாயம் தோன்றிய போது வந்து பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் மனிதன் வந்து பெரும்பாலான உலக நாகரிகங்கள் ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கின்றன. ஆற்றங்கரையில் ஏன் நாகரிகம் தோன்றியது என்றால், அங்கே மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை நிலவியது. அங்கே மக்கள் வந்து குடிபெயர்கிறார்கள். மக்கள் கூட்டமாக வாழ ஆரம்பிக்கிற போது பிரச்சனை என்பது வருகிறது. நம்ம பள்ளிக்கூடத்தில் கூட வகுப்புல பிரச்சனை வராது, ஆசிரியர் இருப்பார். எங்கே போகும்போது பிரச்சனை வரும் கேட்டீங்கன்னா, இந்த டாய்லெட்டுக்கு கூட்டமாக போறீங்களா இல்லையா, அந்நேரம் தான் பிரச்சனை வரும், மற்ற நேரங்களில் பிரச்சனையே வராது. அதுபோல் மனிதன் கூடி வாழ ஆரம்பித்த போது அந்த சமூகத்தில் பிரச்சனை என்பது எழுகிறது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலைவன் ஒருவன் தேவைப்பட்டான். அந்த தலைவன் தான் காலப்போக்கில் மன்னனாக மாறினான். மன்னராட்சி முறை உலகத்தில் தோன்றியது. ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மன்னன் மக்களுக்காக வாழ்ந்தான். ஆனால் அவனிடம் எல்லா அதிகாரமும் திணிக்கப்பட்டது. சட்டம் இயற்றுதல், அதை நடைமுறைப்படுத்துதல், சட்டத்திற்கு விளக்கத்தை கொடுத்தல் போன்ற பல்வேறு பணிகளை அரசன் செய்த போது மன்னன் முடிவு செய்தான், நமக்காகத்தான் மக்களை ஒழிய மக்களுக்காக மன்னன் அல்ல என்ற ஒரு நிலைப்பாடு அவனுக்கு வருகிற போதுதான் மக்கள் உலகத்தில் ஆங்காங்கே புரட்சி ஏற்படுகிறது. ரஷ்ய புரட்சி எடுத்துக்கலாம், பிரெஞ்சு புரட்சி எடுத்துக்கலாம், உலகத்தில் ஏற்பட்ட அமெரிக்காவில் ஏற்பட்ட அமெரிக்க விடுதலை போராக இருக்கலாம். இது எல்லாமே உரிமைகளுக்கு எதிராக ஏற்பட்ட, உரிமைகள் பறிக்கப்பட்ட போது எழுந்த புரட்சிகள். அந்த புரட்சியின் காரணமாக தான் மன்னராட்சி என்பது தூக்கி எறியப்பட்டது.
மன்னன் என்ன கோட்பாட்டின்படி ஆட்சி செய்தான் என்றால், he ruled the country as per divine theory என்று சொன்னார்கள். தெய்வீக உரிமை கோட்பாடு. அரசனை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை ஆண்டவனுக்கு தான் உண்டு, மற்ற யாருக்கும் கிடையாது. ஆண்டவன் வந்து கேள்வி கேட்பாரா? கேட்க வாய்ப்பே இல்லை. அப்ப யாரும் கேள்வி கேட்கப்பட முடியாத ஒரு எதேச்சை அதிகாரத்தை வைத்திருந்த ஒரு நபராக மன்னன் மாறினான். மக்கள் கொதித்தெழுந்தார்கள், புரட்சி ஈடுபட்டார்கள். மன்னராட்சி குழி குழி தோண்டி புதைக்கப்பட்டு அந்த புதைக்கப்பட்ட இடத்தில் தோன்றிய ஒரு பூ மலர் தான் இந்த மக்களாட்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த புதைவில் அந்த புதைக்கப்பட்ட இடத்தில் தோன்றிய ஒரு பூ மரம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களாட்சி. இந்த மக்களாட்சி செயல்படுவதற்கு அடிப்படை அச்சாணி எது என்று கேட்டால் அரசியலமைப்பு. அரசியலமைப்புனா நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அரசியலமைப்புனா ஒன்றும் இல்லை, it's a book which contains laws. அதாவது சட்டத்திட்டங்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகம் தான் அந்த அரசியலமைப்பு. ஏன் சார் இந்த அரசியலமைப்பை வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மனுஷனுடைய மனசு பார்த்தீங்கன்னா குரங்கு போன்றது. ஒரு நேரத்துக்கு ஒன்று திங்க் பண்ணும். இப்போ ரைட்டுன்னு நினைக்கும், நாளைக்கு டாய்லெட் போகணும்னு சொல்லும். படிக்கணும், நம்ம படிக்கும்போது உட்காரும் போது பார்த்தீங்கன்னா படிக்கணும்னு தோணும். அடுத்த ஒரு மனசு உள்ளுக்குள்ள சொல்லும், அப்புறம் படிப்போம், நாளை படிப்போம்னு. அது மாதிரி நம்ம மனம் போன போக்கில் மனிதன் வாழ்ந்தால் இந்த உலகமே மனித இனமே அழிந்து போகும். அவ்வாறு அழிந்து போகக்கூடாது என்பதற்காக நமக்கு நாமே வகுத்து கொண்ட சட்ட திட்டங்களினுடைய தொகுப்பு தான் இந்த அரசியலமைப்பு. நமக்கு நாமே இந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இந்த சட்டத்தை உருவாக்கவில்லை. நம்மெல்லாம் பரீட்சை எழுதும் போது எக்ஸாம் ஹாலில் 10th 12th எத்தனை ஹவர்ஸ் எக்ஸாம் ஹவர்ஸு? எத்தனை ஹவர்ஸ் உங்களுக்கு? 3 மணி நேரம். எத்தனை பேர் எழுதுற? அரை மணி நேரத்தில் எழுதிட்டு உட்காரவன் இருக்கிறான், கால் மணி நேரத்தில் எழுதிட்டு படுக்கிறவனு இருக்கிறான். ஆனால் நம்மளுடைய அரசியலமைப்பு அப்படி எழுதப்பட்டதல்ல. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். அரசியல் நிர்ணய சபை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதற்கு தலைவர் துணைத் தலைவரை தேர்ந்தெடுத்து 1946 அதற்கான முயற்சி நடைபெற்றது. 1946 டிசம்பர் 9ஆம் நாள் அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டத்தொடர் சத்யானந்த சின்ஹா தலைமையில் நடைபெறுகிறது. அவருக்கு உதவி செய்வதற்காக 2 வைஸ் பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட 389 உறுப்பினர்கள் அந்த அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மக்களால் இந்த சென்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியால். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருந்த மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை 11 மாநிலங்கள். அந்த 11 மாநிலங்களிலிருந்தும் 10 லட்சத்திற்கு ஒரு நபர் என்ற விகிதத்தின் அடிப்படையில் 389 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்ப அந்த காலகட்டத்தில் எக்ஸாக்ட்லி இந்தியாவுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 கோடியே 90 லட்சம் மக்கள் தொகை இருந்திருக்கு. இன்னைக்கு 140 கோடியை தாண்டி போயிட்டோம். எல்லா மக்களுக்கும் பிரதிநிதி கொடுத்தார்கள். இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு பிரதிநிதி கொடுத்தார்கள், பிரதிநிதித்துவம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தார்கள். சுதேச அரசர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தார்கள். இப்படி எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு மிகச்சிறந்த அரசியலமைப்பு தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நம்ம பரீட்சையில் நீங்கள் எழுதுற மாதிரி 2.5 மணி நேரத்தில் தேர்வு எழுத சொன்னால் அரை மணி நேரத்தில் எழுதுற மாதிரி எழுதுற ஒரு அமைப்பு அல்ல. பல அமர்வுகள் அமர்கிறார்கள். 13க்கும் மேற்பட்ட கமிட்டிகள் அங்கே இருந்தன. அதில் முக்கியமான கமிட்டி தான் டிராஃப்டிங் கமிட்டி. அதற்கு தலைமை தாங்கியவர் தான் டாக்டர் அம்பேத்கர். இந்த வடிக்கும் குழுவினுடைய பொறுப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியலமைப்புக்கு இறுதி வடிவத்தை கொடுப்பது. இப்படி தான் final shape, giving final shape to Indian constitution. அதை கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். அதனால தான் அரசியலமைப்பை எழுதியது யார் என்று கேட்டால் நமக்கு எல்லாரும் தெரிந்த ஒரு பெயராக நபராக இருக்கக்கூடியவர் டாக்டர் அம்பேத்கர். ஸோ இவ்வளவு முயற்சி எடுத்து எழுதியிருக்கிறார்களே, சும்மா அப்படியே காப்பி பண்ணிட்டாங்களா? சமூகத்திலே சொல்லுவாங்க, நல்ல விஷயம் யார்கிட்ட இருந்தாலும் காப்பி பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலமைப்பை அலசி ஆராய்ந்தார்கள். அந்த அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து எழுதினார்கள். உதாரணத்துக்கு பாராளுமன்ற முறையை இங்கிலாந்து அரசியலமைப்பிலிருந்து எடுத்துக்கொண்டோம். வழிகாட்டு நெறிகள், வழிகாட்டு நெறிகள்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசாங்கத்திற்கும் வழிகாட்டக்கூடிய பல விஷயங்கள் அரசியலமைப்பில் சொல்லியிருக்கிறோம். இதை இந்தந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அரசாங்கம், இந்தந்த விஷயங்களை மத்திய அரசும் மாநில அரசும் சட்டங்களை ஏற்றணும்னு சொல்லியிருக்கிறோம். அதை இங்கிருந்து அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுத்திருக்கிறோம். அடிப்படை கடமைகளை ரஷ்ய அமைப்பிலிருந்து எடுத்திருக்கிறோம். அரசியலமைப்பை திருத்தக்கூடிய முறை சவுத் ஆப்பிரிக்கா அரசியலமைப்பிலிருந்து எடுத்திருக்கிறோம். ஸோ எடுத்திருக்கிறோம். என்னன்னா கம்ப்யூட்டரில் ஏதோ நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் காப்பி பேஸ்ட் பண்ணலை. அங்கே இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளை நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு இதற்கேற்றாற்போல் மாற்றி எதில் சேர்த்திருக்கிறோம், இந்திய அரசியலமைப்பில் சேர்த்திருக்கிறோம். அதனால தான் இந்திய அரசியலமைப்பை ஒரு இரவல் பை என்று சொல்கிறார்கள். It's called a bag of borrowing. பல நாடுகளிலிருந்து பல, இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே மிகப்பெரிய அரசியலமைப்பை கொண்டிருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். உலகத்திலேயே சின்ன அரசியலமைப்பை கொண்டிருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. ஒரு 17 உறுப்புகளை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தின் வல்லரசாக இருக்கிறது. இன்னைக்கு நாம் வல்லரசாகிறோம் வல்லரசாகிறோம் என்ற ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஸோ அரசியல் அமைப்பு என்பது 1946 ஒர்க்க ஆரம்பிச்சாங்க, 49 முடிச்சிட்டாங்க. நவம்பர் 26 இந்திய அரசியல் அமைப்பு அந்த வடிவு என்பது இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 1949 நவம்பர் 26 நம்ம வந்து அந்த அரசியல் நிர்ணய சபையை ஏற்றுக்கொண்டதே நவம்பர் 27 ஏன் அந்த அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்தியிருக்க கூடாது? ஏன் 1950 ஜனவரி 26 வரை காத்திருந்தோம் என்றால் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. 1949 முடிஞ்சு போச்சு. அரசியல் நிர்ணய சபை அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டது. ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் 1929ஆம் ஆண்டு ஒவ்வொரு வருடமும் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தன்னுடைய மாநாட்டை நடத்தும். 29வது ஆண்டில் நடைபெற்ற மாநாடு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூரில் நடக்கிறது. அதில் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஜவஹர்லால் நேரு. அந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அடுத்த ஆண்டு முதல் ஜனவரி 26 நாம் என்னவாக கொண்டாடப் போகிறோம்? பூரண சுயராஜ்ய நாளாக, பூரண சுதந்திர நாளாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க.
அப்போ 1930ல இருந்து 1946 வரை ஜனவரி 26 நம்மளுடைய சுதந்திர நாளாக இருந்திருக்கிறது. சுதந்திரம் வாங்காமலேயே சுதந்திர நாளாக அதை கொண்டாடி இருக்கிறோம். அதனுடைய முக்கியத்துவத்தை இழக்க விரும்பாத நாம் தான் 2 மாதங்கள் பொறுத்திருந்து 1950 ஜனவரி 26ஆம் நாளன்று எதை நடைமுறைப்படுத்துகிறோம்? இந்த இந்திய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்தி இந்தியா என்னவாக மாறியது? குடியரசாக மாறியது. அப்போ ஜனவரி 26 கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு என்னவாக கொண்டாடி இருக்கிறோம்? சுதந்திர நாளாக கொண்டாடி இருக்கிறோம். ஏதோ இந்த நாளில் வந்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது, அதனால இந்தியா குடியரசுலாம் ஆனது கிடையாது. குடியரசுக்குன்னு சில வரையறை இருக்கு. ஒரே ஒரு வரையறை தான். எந்த நாட்டில் அரசினுடைய தலைவர் மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அந்த நாடு குடியரசு. நம்ம நாட்டில் 2 தலைவர் இருக்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாநில அளவில் 2 தலைவர் இருக்காரு, அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர். அரசின் தலைவர் யார் யா? இதுக்கு பிரைஸுக்கு இல்லை, நான் கடைசியாக பிரைஸு கேள்வி கேட்பேன். அரசின் தலைவர் யாரு? அம்பேத்கரா? அரசின் தலைவர் யார்? கவர்னர். யாரு? கவர்னர். அரசாங்கத்தின் தலைவர் முதலமைச்சர். யாரு? தேசிய அளவில் அரசினுடைய தலைவர் குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தினுடைய தலைவர் பிரதமர். யாரு? உண்மையான தலைவர் பேரளவிலான தலைவர். உண்மையான தலைவர் பேரளவிலான தலைவர் என்று நாம் சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தியாச்சு, இந்தியாவும் குடியரசு ஆயிடுச்சு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட், அரசினுடைய தலைவர் மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதனால தான் இந்தியா குடியரசு. இன்னைக்கு இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்து மக்களாட்சி நாடு தான், ஆனால் என்ன இல்லை, குடியரசு அல்ல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசி யாரால் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை? மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுவது இல்லை. அதனால் எது அல்ல, இங்கிலாந்து மக்களாட்சி நாடாக இருந்த போதிலும் இந்தியா போன்று அது எது அல்ல, குடியரசு அல்ல. குடியரசுக்கு இதுதான் யதார்த்த விளக்கம், யதார்த்த உண்மையான விளக்கம். நம்ம நாட்டில் வைஸ் பிரசிடென்ட்டை வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறோம். மக்கள் பிரதிநிதிகள் நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய எம்எல்ஏ, எம்பி எல்லாம் ஒன்று சேர்ந்து எலக்டோரல் காலேஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பின் வாயிலாக யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள்? குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதால் தான் இந்தியா குடியரசு என்று அழைக்கப்படுகிறது, இல்லை என்றால் அழைக்கப்படாது. சரி, இவ்வளவு தூரம் பேசிட்டேனே, இந்த நாளினுடைய முக்கியத்துவத்துக்கு இப்போதான் நான் பாயிண்ட்டுக்கே வர்றேன். அடிப்படை உரிமைகள் 6 உரிமைகளை அரசியலமைப்பு நமக்கு தந்திருக்கிறது. அடிப்படை கடமைகள் 11 கடமைகளை சொல்லியிருக்கிறது. நல்லா கவனிங்க, நான் கேள்வி கேட்டுருக்கேன். 11 கடமைகளை சொல்லியிருக்கிறது. இந்த 11 கடமைகள்ல நிறைய முக்கியமான கடமைகள் இருக்கு. அரசியலமைப்பை மதித்தல் முதல் பாயிண்டே, அரசியலமைப்பை மதிக்கணும். எப்படி சார் மதிக்கிறது? ஊழல் செய்யக்கூடாது. நீ நாளைக்கு படித்து அரசியல் என்ன ஆகலாம், அரசியலுக்கும் போகலாம், ஒரு அரசு ஊழியராகவும் ஆகலாம். ஆனால் நீ என்ன வாங்கக்கூடாது? ஊழல் செய்ய கூடாது. ஊழல் செய்தால் அது எதற்கு எதிரானது? சட்டத்திற்கு எதிரானது. இன்னைக்கு நீங்கள் அதான் உறுதிமொழி எடுக்கணும். ஏதோ குடியரசுத் தலைவர் வர்றோம், குடியரசு தினத்தில் கொடியேற்றுறோம், முட்டாய் வாங்கி சாப்பிட்றோம் போகிறவங்களாம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நாம் சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறக்கூடிய தினம் இன்று. அரசியலமைப்பு தெளிவாக சொல்லியிருக்கு கடமைகள்ல. நம்ம எப்போ நினைவு கூறுறோம்? ஒன்று இண்டிபெண்டன்ஸ் டே, இல்லைன்னா இந்த ரிபப்ளிக் டே, அப்போ தான் அவளை பற்றி பேசுகிறோம்.
மற்ற நேரங்களில் யாரை நாம் மறந்து விடுகிறோம்? இந்த தியாகிகளினுடைய தியாகத்தை மறந்து விடுகிறோம். அது தவறு. மூன்றாவது, இன்னைக்கு அனைவருக்கும் கட்டாய கல்வி. இது கட்டாய கல்வி யார் கொடுக்க சொல்லியிருக்கா? அரசாங்கம் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறது. கட்டாய 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய கல்வியை கொடுக்கணும். அது அரசினுடைய கடமை. குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது பெற்றோருடைய கடமைன்னு சொல்லியிருக்கு. இது எங்க சொல்லப்பட்டுள்ளது? அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ளது. இறுதியாக ஒரே ஒரு பாயிண்ட், அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ள இன்னொரு முக்கியமான விஷயம் பொது சொத்தை பாதுகாத்தல். இந்த ஊருக்கு ஜான்சி பஸ் வருதா இல்லையா? வருதா இல்லையா? அது என்ன பொது சொத்தா தனியார் சொத்தா?
நீங்கள்
ஓகே, கரெக்டு. பக்கத்தில் இங்கே ஒரு என்னமோ ஸ்கூல் இருக்குது. என்ன ஸ்கூல்? மருதம் ஸ்கூலா? அது என்ன சொத்து? இது அரசு மேல்நிலைப்பள்ளி தாஞ்சூர்.
பொது சொத்து.
என்ன சொத்து?
பொது சொத்து.
பொது சொத்துக்கு யாருக்கா விளக்கம் தெரியுமா? யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாமா? இது வடிவேலு ஒரு பஸ்ஸில் படத்தில் சொல்ல பஸ் இது யார் பஸ்ஸு? அரசாங்க பஸ் இல்லை, நம்ம பஸ் தானே. இது என் பஸ் எனக்கு எழுதி குடிக்கான்னு கேட்போம். அது மாதிரி பொது சொத்து என்றால் எல்லோருக்கும் பொதுவானது. It belongs to all, அனைவருக்கும் சொந்தமானது தான் பொது சொத்து. அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளில் சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான கடமை எதை சேதப்படுத்தக்கூடாது?
பொது சொத்து.
பொது சொத்தை சேதப்படுத்த. இன்னைக்கு ரிபப்ளிக் டே, நம்ம யாரை எதை பாதுகாக்கணும்? அரசியலமைப்பை பாதுகாக்கணும். அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ள விஷயத்தை பின்பற்றணும். நம்மால் இங்கே போகிறான், அந்த பக்கம் பைப்பு போட்டோம் குடிக்கிறதுக்கு. சார் கையை வச்சேன் சார், உடஞ்சிருச்சு சார். அவன் சொல்கிற வார்த்தை, அவன் கை என்ன இரும்பு கையா? கையை வச்சேன் சார், உடஞ்சிருச்சு சார். இந்த பக்கம் கூட்டமாக போனால் பிரச்சனை வரும்னு சொன்னேன். என்னைக்கு மனிதன் கூட்டமாக வாழ ஆரம்பித்தானோ அன்னைக்கு பிரச்சனை தோன்றும். நம்மால் இங்கிட்ட கூட்டமாக டாய்லெட் போய் அங்கே ஒரு டாய்லெட்டை உடச்சிட்டாங்க. இது எதை சேதப்படுத்துதல்? பொது சொத்தை சேதப்படுத்துதல். அப்புறம் அந்த சோத்துல எல்லாம் லைட்டாக கிளப்பு இங்கெல்லாம் எழுதுறாங்க, இஷ்டத்துக்கு பேர் எழுதுறான். கிறுக்க மாதிரி கிறுக்குறான். யார் மாதிரி கிறுக்குறான்? யாரை தான் கிறுக்கணும்? நீ கிறுக்குனா யாரு? அப்ப நீங்கெல்லாம் கிறுக்கணா? இல்லை கிறுக்கா? இல்லை எங்களை கிறுக்காக்குறீங்களா? இல்லையா? அப்ப நான் என்ன சொல்ல வரேன், அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை, அடிப்படை கடமைகளை நீ பின்பற்றுகிறாயா? இப்ப நீ சொல்லு, பின்பற்றுகிறாயா இல்லையா? பாதி பேர் பின்பற்ற, பாதி பேர் எதை பின்பற்றவில்லை. அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை பின்பற்றவில்லை. ஸோ அன்பு மாணவர்களே, இந்த குடியரசு தின விழாவில் நான் உங்களுக்கெல்லாம் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை பின்பற்றுங்கள். இந்த உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாறும். இந்த நாடும் உலகளவில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார மிக்க வளமான நாடாக மாறும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இருந்தாலும் அந்த 3 பிரைஸ் கேட்கிறீங்களா? நீ 3 கேள்வி கேட்டுறவா? பேசுனது கேட்டுறவா? 3 கேள்விக்கு ஒரே கேள்விக்கு 3 பேர் பதில் சொல்லிட்டா
எத்தனை நிமிஷம்டா போகுது?
அடுத்த ரெண்டு கேள்வி கிடையாது, சரியா? சரி, முதல் கேள்வி. யார் ஃபர்ஸ்ட் சொல்றாங்களோ சார் பார்த்துக்கோங்க சார், யார் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க அவ்வளோதான் பிரைஸ். கையை தூக்குனா கூட பிற 4 பேரும் சொல்லிடுவாங்கல்ல. கையை தூக்கலாமா? எல்லாரும் கையை தூக்குனா கேட்கறதுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். யார் ஃபர்ஸ்ட் எழுந்து சொல்றாங்களோ அவங்க தான். யார் ஃபர்ஸ்ட் எழுந்து சொல்றாங்களோ அவங்க தான். ஓகேவா? வடிக்கும் குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? யார் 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 சொன்னது? ஓடியா, இங்கிட்டு ஓடியா. ராம்ஜி பெரியார். என்ன பேரா? சரி, கௌஷிக். Very good. வடிக்கும் குழுவின் தலைவராக இருந்தவர் அம்பேத்கர். ஓகே. இந்த இந்திய அரசியல் நிர்ணய சபை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? சும்மா 40 வரைக்கும் சும்மா வாயை திறக்கப்படாது. எந்திரிச்சு சொல்லு யாராவது. மருந்து சொல்லியா? வா, வெரி குட். வா, 1946. அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி. இந்த வடிக்கும் குழுவினுடைய தலைவர் அம்பேத்கர் சொன்னேன். அதே மாதிரி இந்த இந்திய அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவராக இருந்தவர் யார்? ரகுபதியா? யாரியா? ஜவஹர்லால் நேரு தவறு. எம் என் ராய் தவறு. சச்சின் சொல்லியா? வெரி குட். வாயா. ராஜேந்திர பிரசாத் கை கொடுத்துருங்க. யாரையா? ராஜேந்திர பிரசாத் தான் பெர்மனன்ட் தலைவர். அதாவது 2 தலைவர் இருந்தாங்க. அந்த அரசியல் நிர்ணய சபை கூட்டின உடனே ஒருத்தர் தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. அவர் பேரு டாக்டர் சத்யானந்த சின்ஹா. டெம்பரரி தலைவர் அவர். ஏன் அவரை தேர்ந்தெடுத்தார்னா, அந்த 389 பேர்ல ரொம்ப வயசான ஆள் அவர் தான். சரி, மூத்தவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி அவரை என்னவா மாற்றினார்கள்? அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அதன் பின் ராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவராக, எதனுடைய நிரந்தர தலைவராக? இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ மிகச் சிறப்பாக ஆன்சர் அளித்த 3 மாணவர்களுக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் இந்த பேனா வந்து பிரைஸை தேடுற மாதிரி இருக்கு. கண்ணுக்கு தெரியாத பிரைஸா என்னங்க சார்?